ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கான ஆதரவை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் இப்போதைக்கு ஃபாரின் எய்டு அப்படிங்கிற அந்த எய்டை மட்டும்தான் நிப்பாட்டியிருக்காங்க. உக்ரைனுக்கு ஸ்பெஷலாக உதவக்கூடிய நிறைய ஃபண்டெலாம் ஜோ பைடன் அவர்கள் கொடுத்துட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி ஃபண்டெலாம் இனிமேல் கொடுப்பாங்களா இல்லையா என்பதை பற்றி சீக்கிரமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் முடிவெடுக்கும் என்று சொல்லப்படுது. இப்போதைக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஃபாரின் எய்டெல்லாம் நிப்பாட்டி இருப்பது பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்பட வேண்டும் அமெரிக்காவினுடைய வரலாற்றில். ஏன்னா அமெரிக்கா தான் பல நாடுகளுக்கும் தைரியத்தெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கான ஆதரவு நிலைப்பாடை பல நாடுகளும் எடுக்க தவறுவதற்கு காரணம் அமெரிக்கா தான். ஸோ இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் அமெரிக்கா தான், உடனடியாக இதை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய வடகொரிய இராணுவ வீரர்களை நிறைய ஊடகங்கள் இன்னைக்கு புகழ்த்தி பேசியிருக்காங்க. என்னப்பா இது, சூரியன் மேற்கே உதிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வடகொரியாவை பற்றி புகழ்த்தி மேற்குலக நாடுகள் பேசுகிறாங்களே அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் ஏதோ வந்தோம் சும்மா இராணுவ கட்டமைப்பு இல்லாமல் அவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சிருப்பாங்க போல் மேற்குலக நாடுகள். ஆனால் ரொம்ப கன்னிங்காக ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவங்க மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பர்பாக அவங்களுடைய காய்நகரத்தில் இருக்குது. வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் இப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்பது தான் பல ஊடகங்களும் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி.